நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்றக்காண்டி இங்கே வந்து பசுமாடு, இந்த காளைகள் இதெல்லாம் வந்து இங்கே நம்ம ஐயனாருக்கு நேர்ந்து விட்டுட்டு போவாங்க. ஸ்லோகத்தில் சொல்கிற மாதிரி எங்கெங்கும் சாஸ்தா தான் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஐயனார் கோவில் இல்லாத இடமே கிடையாது. நமக்கு வந்து இருந்த இடத்துல இருந்தே ஐயனார் நினைச்சா நமக்கு வந்து என்ன காரியமாக இருந்தாலும் அவர் நடத்தி கொடுப்பார். அதில் ரொம்ப முதன்மை வாய்ந்தவர் நம்மளுடைய சேவுக பெருமாள் ஐயனார் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து இவருக்கு வந்து குலதெய்வமாக இருந்து மாடு கன்று இதெல்லாம் வந்து நேர்ந்து விட்டுட்டு அவர் நினைத்த காரியங்களை நடத்தி கொடுக்குறவர் தான் நம்ம ஐயனார். அதுக்கு தான் அந்த ஒரு ஸ்லோகம். எல்லா இடத்துலையும் அவர் இருக்கக்கூடியவர். இருந்த இடத்துல இருந்து இந்த கோவில் ஆலயத்திற்கு யாரும் வர முடியாதவங்கன்னு வருத்தப்பட்டவங்க இனிமே வரலாம். சேவுக பெருமாள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி நடக்குன்றது இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். நமஸ்வேதா விதானாய நானாகம விதாயினே கைவல்ய கல்பதரவே கல்யாண குரவே நமः. த்ரியம்பகபுராதீஷம் கணாதிபசமன்விதம் கஜாரூடமஹம் வந்தே சாஸ்தாரம் குலதேவதா மகாசாஸ்தாய நமஹ. இந்த சிங்கம்புணரி அருள்மிகு ஸ்ரீ பூரணை புட்களை சேவுக பெருமாள் ஐயனார். இங்கே வந்து பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, இந்த நம்மளுக்கு என்ன காரியம் நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்றக்காண்டி இங்கே வந்து பசுமாடு, இந்த காளைகள் இதெல்லாம் வந்து இங்கே நம்ம ஐயனாருக்கு நேர்ந்து விட்டுட்டு போவாங்க. ஒரு ஐதீகம் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் அதுதான் வந்து ஒரு ஐதீகமாக இருக்குது. நமக்கு வந்து இருந்த இடத்துல இருந்தே ஐயனார் நினச்சா நமக்கு வந்து என்ன காரியமாக இருந்தாலும் அவர் நடத்தி கொடுப்பார். அதில் ரொம்ப முதன்மை வாய்ந்தவர் நம்மளுடைய சேவுக பெருமாள் ஐயனார் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து இவருக்கு வந்து குலதெய்வமாக இருந்து மாடு கன்று இதெல்லாம் வந்து நேர்ந்து விட்டுட்டு அவர் நினைத்த காரியங்களை நடத்தி கொடுக்குறவர் தான் நம்ம ஐயனார். அதுக்கு தான் அந்த ஒரு ஸ்லோகம். நம்ம ஐயனாருக்கு இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம ஐயனாருக்கு இல்லாமல் எல்லா ஐயனார் ஆலயங்களிலையும் ஐயனாருக்குன்னு தனி தெய்வத்துக்குன்னு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க. இதோ ஹி சாஸ்தா புரஸ்தஸ்த சாஸ்தா எதோ எதோ யாதிசஸ்த சாஸ்தா சாஸ்திரஸ்ச தேவாததிகம் ந ஜானே சாஸ்திரே சாஸ்திரே திவ்ய சாஸ்திரே நமோ நமஹ அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, இங்கேயும் சாஸ்தா இங்கேயும் சாஸ்தா எங்கெங்கும் சாஸ்தா, சாஸ்தாவிலும் மேலான தெய்வம் ஏதேனும் உண்டோ அப்படின்னு அந்த காரிய ஸ்லோகத்தில் வந்து சொல்கிறாங்க. இது சாஸ்தா அப்படின்றவரோட மறு அவதாரம் தான் நம்மளோட சாத்தன் அப்படின்ற பேர். காரி சாத்தன்னு சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் சாஸ்தான்னு மாறி அவரோட மறு அவதாரம் தான் இந்த ஐயனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐயனாரோட தனி சிறப்பு என்னன்னா வந்து, நான் அந்த ஸ்லோகத்தில் சொல்கிற மாதிரி எங்கெங்கும் சாஸ்தா தான் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஐயனார் கோவில் இல்லாத இடமே கிடையாது. இங்கே வந்து ஐயனார் பற்றி நம்ம இவ்வளோ சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் ஐயனாருக்கு முன்னாடி தோன்றியவர் தான் வந்து அந்த ஐயனார் பக்கத்தில் இருக்கக்கூடியவர் வந்து பூவை வள்ளி நாயகி சமேத தான் தோன்றீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து ஆதி, அவங்க தான் வந்து சுயம்பு தன்னால் இந்த கோயில் உருவானதுக்கு அவங்க தான் முதல் சன்னதி. இங்கே ஆதி மூர்த்திங்கிறது அவர் முதல்ல.
காலப்போக்கில் அப்புறம் வந்து நம்மளுடைய ஐயனார், அம்பாள், சிங்கம்புணரி அம்பாள் எல்லாம். ஆனால் முதல்ல தோன்றியது வந்து தான் தோன்றீஸ்வரர். இது வந்து கங்கா கௌரி சமேத சுயம்பிரகாசீஸ்வரர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பெயர் உண்டு.
என்னென்ன தெய்வங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து சுயம் பிரகாசர் வந்து தோன்றியவர். அதற்கடுத்து பூரணா புஷ்கலாம்பிகா சமேத ஜடாமுகுடேஸ்வர சேவுக பெருமாள் ஐயனார் சுவாமி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிங்கம்பிடாரி அம்பாள், மூல விநாயகர், அடைக்கலங்காத்த ஐயனார், வள்ளி தெய்வானை சமேதாய சிவசுப்பிரமணிய சுவாமி, சப்த கன்னிமார்கள், பெரிய கருப்பண்ண சின்ன கருப்பண்ண சுவாமி, கல்லுவடி கருப்பர், சங்கிலி கருப்பர், சன்னாசி சுவாமி. அடுத்து நவகிரகங்கள் இருக்காங்க, சண்டிகேஸ்வரர், ஆஞ்சநேயர் சுவாமி இருக்காங்க. எல்லாத்தையும் வேண்டி நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
அதாவது இங்கே வந்து ஸ்தல விருட்சகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இங்கே வந்து அதாவது வில்வவன காடு அப்படின்னு சொல்லி வில்வ மரம் வந்து அதிகமாக தோன்றியது. அதனால் வந்து இன்ன வரைக்கும் வந்து வில்வ மரம் தான் இங்கே ஸ்தல விருட்சமாக விளங்கப்படுகிறது.
பத்ரிகாவரண கஷேத்திரம்
அதனைத் தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா விருட்சல நதி அப்படின்னு சொல்லி 3 நதிகள் ஓடப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வந்து இங்கே பிரம்மோற்சவத்தில் தேர் நிலை அடைந்தவுடன் வந்து எங்கே இல்லாதபடி சுவாமி வந்து தீவாரணை பார்த்து இறக்கப்பட்டுருவாங்க மற்ற கோயில்னா. ஆனால் இங்கே வந்து 2-3 லட்சம் தேங்காவானது அந்த நிலைப்படி 18 படியில் வந்து அடித்து நேர்த்தி கடன் செலுத்துவாங்க பக்த கோடிகள்.
ஒன்பதாம் திருவிழா.
அது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த கோயிலில் நடந்துருக்கு. 10ஆம் திருவிழா வந்து பூ பல்லாக்கானது வெகு சிறப்பாக பெரிய பல்லாக்கு எங்கேயும் பார்க்காத அளவுக்கு இந்த பல்லாக்கானது நல்லா சிறப்பாக இருக்குது.
உலகத்திலே வந்து ஐயனார், உலகத்திலே சொல்லலாம், ஐயனாருக்கு இந்த அளவுக்கு கோயில் இருந்து இந்த அளவுக்கு ஒரு தங்க கோபுரங்கள்லாம் இருந்தது வந்து நம்மளுடைய ஆலயம்தான், சேவுக பெருமாள் ஆலயத்தில் தான். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம் இது வந்து. இந்த ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான காலங்கள்னு பார்த்தீங்கன்னா வைகாசி பிரம்மோற்சவம். அதாவது ஐயனாருக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஐயனார் இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து எங்கேயுமே வந்து இந்த அளவுக்கான ஒரு பூஜைகளும் 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கக்கூடிய ஒரே ஆலயம் வந்து நம்மளுடைய பூரணா புஷ்கலா சமேத சேவுக பெருமாள் ஐயனார். 10 நாள் பிரம்மோற்சவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயனாருக்கு திருக்கல்யாணம் நடக்கிறது இங்கே தான். இந்த வைகாசி பிரம்மோற்சவத்தில் இன்னொரு என்ன விசேஷம்னா, எந்த திருவிழாலையும் இல்லாத இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே 6ஆம் திருவிழா வந்து கழுவன் திருவிழா நடத்தப்படுறாங்க. கள்வன் திருவிழா என்னென்னா, நம்ம மதுரையில் வந்து சைவர்கள் சமணர்கள்னு சொல்லி அப்போ ஒரு ஏடு விட்டு அந்த ஏடு திரு ஏடகம்ன்ற ஒரு ஊரில் ஜெயிச்சு சைவர்கள் ஜெயிச்சதா வந்து அங்கே ஒரு நிகழ்வு இருக்குது. அது மாதிரி இங்கே வந்து கள்வன் அப்படின்ற அந்த காலத்தில் வந்து அவங்கள வந்து வெஞ்சாமரம் திருடிட்டாங்கன்னு சொல்லி சுவாமி வந்து அவங்கள தேரில் ஏற்றி வதம் பண்ணுறதா ஒரு ஐதீகம். அதோட பழிவாங்கும் சமயமாக வந்து அந்த 6ஆம் திருவிழா வந்து அந்த கள்வன் வந்து கை இதெல்லாம் கறி இது பண்ணி மணிக்கையோடு வந்து மூக்கு வெட்டுப்பட்டு சுவாமியை வந்து நான் பழிவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் அந்த ஆறாம் திருவிழா வந்து இங்கே சிறப்பாக நடக்கும். இவருக்கு ஜட பின்னாடி இருக்கனால ஜடாமகுடேஸ்வர சேவுக பெருமாள் ஐயனார்னு சொல்கிறது. இந்த கோயிலில் இருக்க நீங்கள் ஐயனாரோட உற்சவரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழமையான உற்சவர், அவ்வளோ அழகான இருக்கும், திருத்தமான உற்சவர். இந்த மாதிரி உற்சவர் இந்த மாதிரி ஆலயம் ஐயனாருக்கு எங்கேயுமே கிடையாது. அப்படிதான் இதுக்கு சொல்லணும். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்னவென்றால், சிங்கம் புணரின்றது வந்து இப்போ காலப்போக்கில் வந்தது. இதோடைய ஆதி பெயர் வந்து சிங்கம் பிடாரி. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா நம்மளுடைய அம்பாள், இங்கே இருக்கக்கூடிய சிங்கம் பிடாரி அம்பாள், அவங்களோட பெயரை தான் சிங்கம் பிடாரி. அதை காலப்போக்கில் அப்படியே சிங்கம் புணரின்னு மாற்றி வச்சுருக்காங்க. காலப்போக்கில் அது வந்தது. ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம்னு சொல்லலாம். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் 13ஆம் நூற்றாண்டு காலத்தில் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். இந்த ஐயனார் இன்னொன்று என்ன விஷயம்னா, இந்த ஐயனார் மற்ற நாட்களில் வந்து நமது கரந்தமலையில் இருக்கலான்னு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. இங்கே ஒரு ஐயனார் இருக்குது, சேவுக பெருமாள் ஐயனார். அங்கேருந்து இங்கே குதிரையில் வருவாருன்னு அந்த காலத்தில் இந்த காலத்து வரையும் முன்னோர்கள்லாம் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஐயனார்கிட்ட வந்து இந்த நம்ம கோயில் சைடு இங்கே யாருமே வந்து குதிரையில் ஏறி போக மாட்டாங்க. நம்ம ஐயனார்கிட்ட வந்து குதிரை வந்து யாருமே ஏறி போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஐயனார் இருக்கனால அந்த குதிரையே வந்து இங்கிட்டு வர அவ்வளோ ஆளை ஏற்றிட்டு வரக்கு இங்கிட்டு அவ்வளோ ஒரு யோசிக்கும், அந்த ஐயனார்கிட்ட நம்ம போகிறோமே அப்படின்னு சொல்லி. அதனால் பயப்படுவாங்க, ஐயனார் இருக்கார் நம்ம குதிரையில் போகக்கூடாதுன்னு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவர்னு ஒரு சொல்லலாம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் மேதகு டிஎஸ்கே ராணி மதுராந்தக நாச்சியார் அவங்க ஆளுமைக்கு உட்பட்டது. மற்றும் சிங்கம்புணரி அடைக்கலங்காத்த நாட்டார்கள் கிராமத்தார்கள் அவங்களோட கண்ட்ரோலில் அவங்களோட பொறுப்பில் இந்த ஆலயமானது நிர்வகிக்கப்படுகிறது. இந்த கோயிலோட நித்திய பூஜைகள் விவரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, காலையில் 5 மணிக்கு காலசந்தி பூஜை காலையில் நடத்துறது எப்போவுமே 6-7 மணி. மதியானம் வந்து உச்சிகால பூஜை வந்து 11:30 12 மணி அந்த டயத்தில் எப்போவுமே உச்சிகால பூஜை ஆயிரும். அர்த்தஜாம பூஜை பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு, 7 மணி 8 மணி அந்த இதில் நடந்துடும் அர்த்தஜாம பூஜை. 3 கால பூஜை நம்ம ஐயனாருக்கு பண்ணிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் அவர் இருக்கக்கூடியவர். இருந்த இடத்துல இருந்து இந்த கோவில் ஆலயத்திற்கு யாரும் வர முடியாதவங்கன்னு வருத்தப்பட்டவங்க இனிமே வரலாம். நல்லா வந்து ஐயனார் நல்லா தரிசனம் பண்ணி இந்த பதிவு மூலியமாக வந்து தெரியப்படுத்தி இனிமே வர்றவங்களுக்கு வந்து ஐயனாரை பார்த்த உடனே நினைத்த காரியங்கள் நடக்கும். அதனால தான் எல்லா இடத்துலையும் ஐயனார் இருப்பார். இருக்கின்ற இடத்துல இருந்து சேவுக பெருமாள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி நடக்குன்றது இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நமஸ்காரம் எல்லாத்துக்கும்.